Good morning mummy.
வா மகாராணி, ஒன்பது மணிக்கு எந்திரிச்சு வர்றீங்க. இதே என் மாமியாரா இருந்திருந்தா நினைச்சுக்கோ, வீடை ரெண்டாக்கி இருப்பா.
சரி சரி, நான் போய் டீ போட்டு எடுத்து வரேன்.
A few moments later.
Mummy tea.
என்னம்மா இது, சூடும் இல்ல, அதுல ஒரு சர்க்கரையும் இல்ல. இதே என் மாமியார் கையில இப்படி நான் கொடுத்திருந்தேன்னு நினைச்சுக்கோ, மூஞ்சில அடிச்சிருப்பா.
சரி கொடுங்க மம்மி, நான் சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஒன்னும் வேண்டாம், நான் இது குடிச்சிட்டு நானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
Many, many minutes later.
என்னம்மா கேரட்டை ஒவ்வொன்னும் ஒவ்வொரு ஷேப்பா கட் பண்ணியிருக்க. இது மாதிரி நான் கட் பண்ணியிருந்தா நினைச்சுக்கோ, என் மாமியார் கை மேலேயே அடிச்சிருப்பாங்க. நீ எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியோ என்ன போல உனக்கு ஒரு மாமியார் கிடைச்சிருக்காங்க.
மம்மி ஒரு நிமிஷம், ஏன் இந்த காலத்துல இருக்கிற எல்லா மாமியாரும் அவங்க மாமியார் தான் உங்களுக்கு டார்ச்சர் பண்ணிருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க? நீங்க பண்ணது அதை விட பெரிய டார்ச்சர் தெரியுமா உங்களுக்கு?
அப்படி என்னம்மா நான் பண்ண?
பின்ன என்ன மம்மி, உங்க மாமியாராச்சும் காஃபி மூஞ்சில ஊத்துவாங்க, கையில அடி போடுவாங்க, அந்த வலி பத்து நிமிஷத்துல போயிடும். ஆனா நீங்க இருக்கீங்களே, ஒவ்வொரு வார்த்தையும் சொல்றது இல்லைன்னு சொல்றது இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி காட்டிடுறீங்க. ஆனா நீங்க என்னடானா, நீங்க தான் இந்த உலகத்துல இருக்கிற ரொம்ப நல்ல மாமியார் நீங்க மனசுல நினைச்சுக்கிறீங்க. கடைசியா பார்த்தா உங்க மாமியார் விட நீங்க செய்யற டார்ச்சர் தான் ரொம்ப பெருசா இருக்கு மம்மி.